உறவுகளுக்கு வணக்கம். பெரியார சீமான் அவர்கள் வந்து செருப்பு கழட்டி அடிக்காத குறையா பேசின பேச்சு இங்க தமிழகம் முழுவதும் பெரிய ஒரு வைபை ஏற்படுத்தின நிலையினால, ஒரு பெரிய பாதிப்பு, ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தின நிலையினால என்ன செய்வதனே தெரியாம நம்ம சுப்பாவி அன்னை கொளத்தூர் மணி இவங்கெல்லாம் சேர்ந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, இவங்க இவங்க அதாவது சீமான் அவர்களை வந்து எதிர்த்து பார்த்தாச்சு, திட்டி பார்த்தாச்சு, மேடை போட்டு திட்டி பார்த்தாச்சு. ஆனா திட்ட நம்மளை விட்டுட்டு நம்ம பெரிய ஆளா நினைச்சிட்டு இருக்கக்கூடிய அந்த பொய்யான பிம்பத்தை போட்டு உடச்சு விட்டானே அவன் அப்படிங்கிற கோவத்துல என்ன பண்ணணும்னு தெரியாம தலைவர் பிரபாகரன் அவர்களோட சீமான் அவர்கள் இருக்கிற புகைப்படம் வந்து பொய்யானது அப்படின்னு சொல்லி சங்ககிரியை சேர்ந்த ராஜ்குமார்னு ஒரு இயக்குனர் சொல்லி பயோஸ்கோப்னு ஒரு படம் எடுத்தாராம். அந்த பயோஸ்கோப் பலிக்காதனால இங்க வந்து பயோஸ்கோப் காட்டுறாரு அந்த ராஜ்குமார். அப்ப இந்த வேலையை செய்ய சொன்னது யாரு அப்படின்னா கொளத்தூர் மணி. அதை வந்து எப்படி உறுதிப்படுத்துறோம் அப்படின்னா சூப்பாவி சொல்றாப்புல எப்படி ரெண்டாயிரத்தி எட்டு இறுதி காலகட்டத்தில் அப்படின்னு ராஜ்குமார் சொல்றாரு அப்படின்னு. ஆனா ராஜ்குமார் பேட்டியை பார்க்கும்பொழுது ரெண்டாயிரத்தி ஏழு இறுதி காலகட்டமா இருக்கும், இல்ல ரெண்டாயிரத்தி எட்டு தொடக்க காலகட்டமா இருக்கும். அப்ப கம்யூனிகேஷன் மிஸ்டேக் ஆகுது. சரி, இதெல்லாம் விட்டு தொலை, சரி இது இது இதெல்லாம் இதெல்லாம் ஒரு ஆதாரம் எடுத்துக்க முடியுமா, அது மாத்தி சொல்லியிருப்பாப்புல அப்படிங்களா நீங்க. அதுக்கப்புறம் பார்த்தா கொளத்தூர் மணி இருக்கார்ல, அவரோட அவருக்கு வந்து இவர் பதிவு போடுறாரு. எப்படி ரெண்டாயிரத்தி பதினெட்டு காலகட்டத்துல இந்த சங்ககிரி ராஜ்குமார் சொல்லக்கூடியவரே பதிவு போடுறாரு. என்ன பதிவு போடுறாரு அப்படின்னா, ஐயா கொளத்தூர் மணி வந்து இந்த நேரத்துல ஏதாவது ஒரு சிறைப்படுத்தி வச்சா நான் சந்தோஷப்படுவேன், இந்த கொரோனா காலகட்டத்துல நான் அவரை போலதான் வாழ விரும்புறேன், அவர் பெரிய புகழ், அவர் ஒரு புகழாரம், அவரை பற்றி ஒரு தற்புகழ்ச்சியோட புகழாரம் பாடுறாரு. அது மட்டும் இல்லாம திராவிட சிந்தனை கொண்ட ஆஹ் பெரிய சமூக சமூக நல்லிணக்கம் என்னென்னமோ எழுதி இவரை மாதிரி தான் நான் வாழணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு பதிவு போடுறாரு. தொடர்ச்சியா கொளத்தூர் மணியோட ஒரு எப்படி சொல்றாரு, அவரை வந்து ஒரு விரும்பி ஒரு நலன் விரும்பி அவரை விரும்பக்கூடிய ஒரு நபர் தான் இந்த சங்ககிரி ராஜ்குமார். இவர் வந்து பெரியார் கருத்துக்களை முன்னிறுத்தினவர். எப்படின்னா அவர் கொளத்தூர் மணி இருக்கிறனால அவர் அவர் அவரை பின்தொடர்றதுனால நானும் அவரை பின்தொடரணும் அப்படின்னு சொல்லி கொளத்தூர் மணி மேல இருக்க காதலால இவர் இந்த பேச்சை பேசுறாரு. கொளத்தூர் மணி பேச வச்சிருக்காரு. இதுதான் உண்மை. இப்படி பேசக்கூடியவர்களை வந்து ஒரு விடயத்தை மறந்தாங்க, மண்டம் மேல அந்த கொண்டை எப்படி மறந்தாங்க அப்படின்னா, இவ ஆரம்ப காலகட்டத்துல சீமான் அங்க போவே இல்லை, வைக்கல, ஆ ஓன்னு சொன்ன இந்த கூட்டம், இந்த திராவிடியா கூட்டம், என்ன அதாவது திராவிட கழக கூட்டம் என்ன செய்யுது அப்படின்னா சொல்லுது, இந்த மாதிரி சீமான் போகல வரல அப்படின்னு சொல்லி வாய்க்கு வந்ததை எடுத்து சொல்லி தெரிஞ்சிச்சு. ஆனா அந்த கம்யூனிகேஷன் கேப்ல ரெண்டு ரெண்டு நாளைக்கு முன்பு வந்து இந்த லூசு பையன் இருக்கானே கிருபா மோகன் சொல்லக்கூடிய பேரை மாத்தி வச்சுக்கிட்டு தமிழர்களை ஏச்சி பிழைக்கக்கூடிய நாயி, அண்டி பிழைக்க வந்த நாயி, உண்மையை சொல்லாம போய் தின்னு தன்னோட மனைவி வந்து மனைவியே பாலியல் வன்முறை கொடுத்தப்பட்ட நாய், இந்த நாய்க்கும் இந்த ஐயா கொளத்தூர் மணி ஒரு பேட்டி எடுக்கும் பொழுது சீமான் அங்க போனாரு, எங்க ஈழத்துக்கு போனாரு, போய் அங்கிருந்து வந்து சேட்டலைட் போன் மூலமா பேசுறாங்க அப்படின்னு சொல்ல, ரெண்டு நாளைக்கு முன்னாடி பேட்டியில் இவர் என்ன சொல்றாருன்னா சேட்டலைட் போன் மூலியமா பேசுறாங்கன்னு இவர் சொல்ல, இவங்க என்னன்னா ஈழத்துக்கே அவர் போகல, எதுவுமே நடக்கல, தலைவரை சந்திக்கலன்னு இங்கிட்டு ஒரு கதை கதைன்னு கதற. ஒரே ஒரு கேள்விதான், அண்ணன் சீமான் அவர்கள் எடுத்த புகைப்படம் உண்மையோ பொய்யோ அது ஒரு புறம் இருக்கட்டும், நீ நினைக்கிற மாதிரி பொய்யா வச்சுக்க, அது உண்மை அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சி தம்பி தங்கைகளுக்கு தெரியும், பெரிய பெரிய ஆட்களுக்கு தெரியும், அது எங்க வந்து பாதுகாப்பா வைக்கப்பட்டிருக்கு, என்னென்ன இன்னும் முக்கியமான புகைப்படங்கள் இருக்குங்கிறது அவங்களுக்கு தெரியும். அதை வந்து ஒரு அரசியல் சூழ்ச்சி காரணமா வெளியே விட்டு அது தேவையில்லாத ஒரு சூழலை ஏற்படுத்த யாரும் விரும்பல. ஆனா நீ சொல்ற மாதிரியே பொய்ன்னு வச்சுக்கிட்டாலும் இப்ப அதனால எந்த பிரச்சனை நடக்க போகுது? கொஞ்சமாவது அறிவுன்னு ஒண்ணு இருந்தா இது போல கேவலமான வேலை செய்வாங்களா என்னன்னு கேக்குறீங்களா? ஆதாரத்தோட பேசுறேன். அதாவது இந்த லூசு பயலுங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இதெல்லாம் ஒரு பிரச்சனை வந்திருக்காங்க. யாருன்னா அனுப்புனர் யாருன்னா அஜித்குமார், பிகாம் எல்எல்பி. எல்எல்பிக்கு அறிவு இருக்கா இல்லையாங்கிறது தெரியல. ரிப்போர்ட்டர்ஸ் காலனி மாட்டுத்தாவணி பஸ்லயும் இதுல மொட்டையா போட்டுருக்காங்க. இதை யாரு வெளியிடுறான்னா பெரிய சில்க் வார்பட்டி மைனரு, வயசுக்கு வராத மைனரு, அவர் வெளியிடுறாரு. என்னன்னா காவல் இயக்குனர் அவர்களுக்கு எழுதுறாங்க. எப்படி எழுதுறாங்கன்னா, இந்த தமிழ்நாடு முழுவதும் பரபரப்பை கிளப்பி இருக்கும் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் இ ஸ்பெல்லிங் மிஸ்டேக் அதை அப்படியே எடுத்து கொடுத்துருக்காங்க, சும்மா அடிச்சு வச்சிருப்பாங்க போல. அவர்கள் தமிழ் இனத்தின் தலைவர் திரு பிரபாகரன் அவர்களுடன் இணைந்து இருக்கும் புகைப்படங்களை எடிட் செய்யப்பட்டது. எப்படி தமிழ் இனத்தின் தலைவர்? அப்ப ஒத்துக்கிட்டீங்க, தமிழ் இனத்தின் தலைவர் கலைஞர் கிடையாது, கருணாநிதி கிடையாது. நம்ம கலைஞர் சொல்றது தப்பு, அவர் என்னத்த பெரிய கலைஞர். அப்ப தமிழ் இன தலைவர் வந்து மதிப்பிற்குரிய கருணாநிதி கிடையாது, தமிழ் இனத்தின் தலைவர் பிரபாகரன். ஒத்துக்கிட்டீங்க. இந்த திமுக திக இவங்க ஒத்துக்கிட்டீங்க, அப்படித்தானே? அதுதானே பகிர்ந்துருக்காங்க அந்த நாயி ஒரு சொல்லியிருக்காங்க. எடிட்டிங் செய்யப்பட்டது என சினிமா இயக்குனர் திரு சங்ககிரி ராஜ்குமார் கூறியுள்ளார். கடந்த பதினைந்து காலமாக பிரபாகரன் அவர்களின் பெயரை சொல்லி கட்சி நடத்தி வரும் சீமான் பல லட்சம் இளைஞர்களின் தமிழ் உணர்வை தூண்டி தவறான பாதையில் அழைத்து சென்று கொண்டிருக்கிறார். எப்படி தவறான பாதையில் அழைத்து சென்று கொண்டிருக்கிறார்? உயர்திரு பிரபாகரன் அவர்களின் நெருக்கமாக இருந்ததாக தொடர்ந்து இத்தனை ஆண்டு காலமாக தமிழக மக்களை ஏமாற்றி வந்துள்ளார். ஆக பல ஆண்டு காலமாக சமூக வலைதளங்களில் பொய்யான புகைகளை பரப்பி வெளியிடும் கோடிக்கணக்கான தமிழ் மக்களின் உணர்வை புண்படுத்தியிருக்கிறார். டேய், எது எதுக்கெல்லாம் வழக்கு எடுப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? நீங்களா என்னடா வழக்கறிஞர், எங்க படிச்ச, உண்மையுமே எல்எல்பி தானா? அதை விடு, பாயிண்ட்டுக்கு வருவோம். இந்த புகைப்பட மோசடி மூலம் தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றி பல கோடி திரளியின் மூலம் திரட்டி அரசியல் பிழைப்பு நடத்தி வருகிறார். ஆகவே சமூகம் அவர்கள் எடிட் செய்யப்பட்ட போலியான புகைப்படத்தை வைத்துக் கொண்டு வெளிநாட்டு வாழ் தமிழர்களையும் இலங்கை தமிழர்களையும் தமிழக தமிழர்களையும் ஏமாற்றி பல கோடி ரூபாய் திரள்நிதி பெற்று பிழைப்பு நடத்தி வரும் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் மீது குற்ற நடவடிக்கை எடுத்து அந்த போலியான புகைப்படத்தை உருவாக்கி கொடுத்த இயக்குனர் சங்ககிரி ராஜ்குமார் அவர் மேலையும் செங்கோட்டையன், அதாவது செங்கோட்டையன் என்ற நபர் மீதும் நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள். கடைசியில் யாருன்னா எவனை வந்து உதவின்னு கேட்டாங்களோ புண்ணியத்துக்கு வந்த மாட்டே பல்ல பிடிச்சி பார்த்தாங்களே, அது மாதிரி அவனே போட்டு விட்டாங்க. அவனை தான் கூட்டு பிச்சை எடுத்து கூட்டு நிப்பாட்டினாங்க, அவன் மேலே வழக்க போடு. எப்படி ஒரு கண் துடைப்பு. ஏண்டா எனக்கு ஒரே ஒரு கேள்வி, என்ன கேள்வினா கொஞ்சமாவது அறிவு இருக்கா? இவங்க எந்த அளவுக்கு இறங்கிட்டாங்கன்னு பாருங்க. இருபத்தி நாலு நேரமும் அனுதினமும் அணு நொடிகளும் தன் பெற்றோடு இருக்கிற நேரத்திலையும், தன் பிள்ளைகளோட நேரத்தை செலவு பண்ணக்கூடிய நேரத்திலையும், தன் மனைவியோட நேரத்தை செலவு பண்ணக்கூடிய நேரத்திலையுமே இவங்களுக்கு என்ன தோணும்னா, அண்ணன் சீமான் எந்த வேலையை அவங்க செஞ்சிட்டு இருந்தாலும், எதையாவது தூக்குனாலும் சரி, இல்லை எதையாவது சட்டை கிட்ட இறக்குனாலும் சரி, ஏதோ ஒரு வேலையை செஞ்சாலும் அந்த நேரத்திலையும் அண்ணன் சீமானோட நினைப்பிலே தான் அந்த வேலையை செய்யறாங்க. முதல்ல வேலையை ஒழுங்கா பாருங்கடா, இல்லைன்னா பொழப்பு சிரிப்பா சிரிச்சு போயிடும். இப்படி கேவலமான வேலையை யார் செய்யறா அப்படின்னா, இந்த தமிழ் தேசியத்திற்கு இங்கே தமிழர் அல்லாத, அதாவது நம்ம பிறமொழியாளர்கள் வந்து குறை சொல்லல, இந்த பிறமொழியாளர்களே வந்து தான் தான் வந்து இன்னொரு வீட்டுல தலைவனா இருக்கணும்னு நினைச்சு வரான் பாரு, அது போல ஈனப்பயலுக கூட்டம்னு ஒரு கூட்டம் இருக்கு. எப்படி நம்ம சூப்பாவி இருக்கிற கூட்டம் மாதிரி ஆஹ் திராவிட கூட்டம். இந்த கூட்டம்லாம் என்ன செய்யுது அப்படின்னா, அவங்களுக்கு எரியுது. இப்ப என்ன பிரச்சனை, சந்திக்கலன்ட்டில சீமான் போகலன்ட்டில போகலன்ட்டில அப்புறம் என்ன, சன் டிவி இது ஒரு பிரச்சனை போடுறான் பாருங்க. எல்லாத்துக்கும் ஒரே டோன் தான், எல்லாத்துக்குமே ஒரு டோன் தான். சத்யராஜ் மாவு கையெழுத்து பிடிச்சா tone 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 ஒரு டோனு, என்ன வந்துச்சா அதேதான், என்னவா இருந்தாலும் ஒரே டோன். அந்த டோன்ல போட்டுக்கிட்டு இவங்க பண்ற அளப்படையா நாம் தமிழ் ஒரு ஆள் இல்லைன்னு சொல்லிட்டீல. ஏய், உன் வேட்பாளர் சொன்னானா இல்லையா, என்ன சொன்னாங்க? அவன் மரியாதை தான் பேசுவேன், அவனை மரியாதை தான் பேசுவேன். அந்த ஆளு சொன்னானா இல்லையா? சந்திர சந்திரகுமார் என்ன சொன்னாங்க? கால கொடுமை, கால கொடுமைன்னு சொல்லக்கூடிய நாம் தமிழர் கட்சி எதுக்கு இருக்கையா போட்டு கதறு கதறு கதறிட்டு இருக்க? இத்தனை ஒரு போலி ஊடகங்களை வச்சுக்கிட்டு, வாடகை வாயில வச்சுக்கிட்டு, அண்டா உண்டா செந்தில் மாதிரி அவன் பெரிய தேச புனிதர் மாதிரி அவனை வச்சுக்கிட்டு ஏன் கதற? இந்த அடுத்த ராஜீவ் வந்து இங்கிருந்து போனவங்க, இங்கிருந்து பெரியாரை நான் முழுமையாக படித்தேன், பெரியாரை முழுமையாக நான் பின்தொடர்ந்தேன், நான் சொல்லுகிறேன், முதல் முதல் வந்தேறுகிற வார்த்தையை பயன்படுத்தினதே பெரியார் தான் நான் சொல்றேன் அப்படின்னு சொன்ன ராஜ்குமார் போன்ற பெயின்று மாமாக்களை வச்சுக்கிட்டு எதுக்காக இந்த ஈர வெங்காய வேலையை கேவலமான பெரியார் தனத்தை செய்கிறீர்கள் அப்படின்னு கேள்வி எழுது. புரியுதுல? அப்ப பயம், ஒரு கவுன்சிலர் இல்லைங்கிற, ஒரு எம்எல்ஏ இல்லைங்கிற, ஒரு ஒரு ஒண்ணு இல்லைங்கிறீல, ஒண்ணு இல்லாத பத்தி எதுக்கு நடுங்கிற, ஓடுற, ஒளியிற, கதற? அப்ப அண்ணன் சீமான் அனுதினமும் உன் வாழ்க்கையில உன்னை பாதிப்படைய வச்சிருக்காரு. இதுதான்டா தம்பி நாம் தமிழர் கட்சியோட வளர்ச்சி. தம்பி அண்ணன் எல்லாத்துக்குமே சொல்றேன், இதுதான் நாம் தமிழர் கட்சியோட வளர்ச்சி. அப்ப அப்ப நாம் தமிழர் கட்சி எங்க இருக்கு அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க. ஒண்ணு இல்லாத கட்சியை பிடிச்சி எதுக்குடா நீ இந்த சன் நியூஸ்ல தூக்கி போட்டுட்டு இருக்க, பார்லிமெண்ட் தூக்கி போட்டுட்டு இருக்கான். இதுல இதுல வந்து இந்த புகைப்படம் எடிட் செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லி போட்டானா, இதுக்கு புதிய புதிய தலைமுறைன்னு ஒரு பெரிய ஒரு எப்படி சொல்றது ஒரு புலவர். இந்த புலவர் என்ன சொல்லுது அப்படின்னா, சிறந்த எடிட் செய்த புகைப்படம் எது உங்கள் வாழ்வில் அப்படின்னு சொல்லி கேக்குது. நம்ம சிறந்த எடிட் பண்ண புகைப்படம் என்ன சொல்றோம் அப்படின்னா, நம்ம புதிய தலைமுறை லோகோ இருக்குல்ல, அதுவே கூகுள் குரோம்ல இருந்து ஆட்டையை போட்டதுதான், பாத்தீங்கன்னா தெரியும். இது மாதிரி கேவலமான வேலையை செய்ததுதான் புதிய தலைமுறைக்கு சிறந்த ஒரு எடிட் புகைப்படம். அப்ப எந்த அளவுக்கு வந்து ஒரு பாதிப்பு ஏற்படுத்துதுன்னு பாருங்க. நீ எவன்லாம் வந்து தலைவர் பேரை சொல்ல மறுத்தானோ, யாரெல்லாம் அண்ணன் சீமான் பேரை சொல்ல மறுத்தானோ, இன்னைக்கு அத்தனை பேரும் அண்ணன் சீமானும் தலைவரும் பேரை சொல்ற காரணம் என்ன அப்படின்னா அண்ணன் சீமான் தான். நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், சீமானு போகல வைக்கல எது என்னென்னமோ சொல்றீல, கதறீல, யார் யாரெல்லாம் போய் பார்த்தா? வைகோ பார்த்தாரு, திருமா பார்த்தாரு, எல்லாம் பார்த்தாருங்கிறீல. வைகோவும் திருமாவும் பார்த்து இதுவரை அதன் பிறகு தலைவரை எங்க முன்னிறுத்தினாங்க? இங்கு தமிழகம் முழுவதும் தலைவரை கொண்டு போய் சேர்த்ததுல மதிப்பிற்குரிய எங்கள் தலைவர் பிரபாகரன் அவர்களை கொண்டு போய் சேர்த்ததுல முக்கிய பங்கு வகித்தது யாருன்னா அண்ணன் சீமான். பல வழக்கு அவர் புகைப்படத்தை அடித்து அந்த எப்படி சொல்ற மென் சட்டை அந்த பனியன்ல போட்டுட்டு போற பொழுது வழக்கு, பல இடத்துல வழக்கு வாங்கினது. வழக்கு வாங்கி தவிர்க்க முடியாம கொண்டு போய் தலைவரை முன்னிறுத்தி இன்னைக்கு நட நாம் தமிழர் கட்சிக்கு நடத்தக்கூடிய அனைத்து மேடைகளையும் மேடையிலுமே தலைவரோட புகைப்படம் இல்லாமல் இருந்து நீ பார்த்திருக்கியா? இப்படி வேலை செய்தது யாரு அப்படின்னா அண்ணன் சீமான். பார்க்காத ஆளுங்கிறீல, பார்க்காத ஆளு இவ்வளவு வேலையை பண்ணும்பொழுது பார்த்த புடுங்கி வை கோபாலசாமி நாயுடு என்னத்தை புடுங்கி திரியிறாரு? இந்த கேள்வி எழும்ல, இந்த கேள்விக்கு பதில் சொல்ல தெம்பு திராணி இருக்கா? இங்க பெரிய வந்து ஒரு எப்படி திராவிடத்தோட கூட்டணியில இருக்கக்கூடிய எங்க அண்ணன் விசிகா வன்னியரசு காது இருக்கா இல்லையா? நல்லா கேட்டுக்க. உங்க ஐயா அதே அண்ணன் திருமா போய் பார்த்தாரோ இல்லையா? தமிழ் தேசிய தலைவரே எங்க ஒரு அதே திருமாதான் ராஜபக்சன் சொல்லக்கூட சொறி நாயி மொன்ன நாயி முடிச்ச ஒக்கி கேவலமா நம்ம பேரை உச்சரிக்கக்கூடிய ஒரு பேருன்னா இந்த ராஜபக்சோட கை குலுக்கிட்டு வந்ததும். மானமும் தெம்மும் ரோசமும் இருந்தா நீங்க போய் கனிமொழி அக்கா நீங்க போய் பாருங்க, நீங்க போய் பாருங்க, நான் நின்னுக்கிறேன் அப்படி ஓரமா ஒதுங்கி நிக்கணுமா இல்லையா? அது ஒரு அரசியல் சந்திப்பு. இப்படி கேவலமான வேலை செய்ததெல்லாம் யாருன்னா சீமான் அவர்கள் கிடையாது. இங்க வந்து நக்கி பிழைத்து கொண்டு பிழைப்பு நடத்தக்கூடிய ஒரு கூட்டம். இவ்வளவு பேசுற வைகோ, இதுல வைகோட்ட ஒரு கேள்வி கேட்க முடியுமா? நான் வந்து திமுகவோட கூட்டணிக்கு போனா என் கல்லறை கூட மன்னிக்காதுன்னு சொன்னார்ல, ஒருவேளை அவன் செத்து போயிட்டானா இல்ல கல்லறையா இல்லாம எரிச்சு விட்டாங்களா? அப்ப இவ்வளவு கேவலமான வேலையை செஞ்சவனெல்லாம் விட்டுவிட்டு தமிழ் தேசியத்தை முன்னிறுத்தி தமிழ் தமிழ் மக்களுக்கு இந்த நாட்டோட வளம், இந்த நாட்டுக்கு வளம், அதன் பிறகு மக்களோட வளம், இதை முன்னிறுத்தி பேசக்கூடிய ஒரு நபரை தாக்கி தாக்கி பேசும் பொழுது நமக்கு கோபம் வருமா வராதா? அப்ப மக்கள் இதை உணரணும். இது நீங்க ஒரு கேவலமான பயிலுவ எடிட் பண்ணதுன்னு சொல்லி தூக்கிட்டு வருவாங்க. ஏன் இல்லன்ட்டு எடிட் பண்ணது இல்லை, சரி போ, அது கேட்கிற வழக்கு வழக்கு கொண்டு போய் கொண்டு போய் ஒரு மனு கொடுக்குற, வெக்கமா இல்ல பயம். அப்ப அண்ணன் சீமான் ஏதோ வந்து இந்த தமிழகத்துல இந்த தமிழ்நாட்டுல ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு இருக்காரு. அவரோட வளர்ச்சி அசுர வளர்ச்சியா இருக்கு. ஈரோடு இடைத்தேர்தலில் அதோட வெளிப்பாடு தெரியும். சீமான ஒரு ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு இந்த கபிலன்னு சொல்லக்கூடிய நாய் சீமானை பத்தி தவிப்புன்னு சொல்லிட்டு பதிவு போடுறான், முப்பது பதிவு போடுறான். அப்ப இவன் என்னென்ன வேலையை செய்யறான்?
சீமானை விமர்சிப்பதை மட்டும்தான் அவனுக்கு வேலை. ஏன்னா இவனுடைய ப்ராஜெக்ட்ல அதான் வேலை. இத்தனை பதிவு போட்டி தான் இவ்வளவு காசு வாங்கிக்க அப்படின்னு சொல்லி வேலை செஞ்சு சொல்லியிருக்காங்க. அந்த வேலையை செய்யறாங்க. அப்ப இந்த வேலையை தொடர்ச்சியா செய்து சீமானை தாக்குவதற்கு காரணம் என்ன? ஒரே ஒரு தான், அனைத்து காணொலியுமே நம்ம பதிவு பதிவு சொல்ற ஒரே ஒரு வார்த்தை தான், இந்த தமிழ் மண்ணை தமிழர் அல்லாதவர்கள் ஆள வேண்டும்ங்கிற அந்த துடிப்பு. எப்படி அந்த துடிப்பு? இதே போல இப்ப நம்ம யாரெல்லாம் அந்த மதிவதனி சொல்லிட்டு இருக்கோமே ஒரு பொண்ணு, அது இன்னொன்னு மதுரையில ஒண்ணு, இங்க எங்க நாயக்கரை பத்தி யார் பேசியாகணும், நான் தான் பேசணும் அப்படின்னு சொல்றதுல அவங்களோட இயற்பெயரெல்லாம் எடுத்து அவங்க என்னென்ன எங்க இருந்து எந்த வம்சாவளியில இருந்து வந்தாங்க அப்படின்னு ஒரு தரவு வச்சிருக்கோம். அதை ஒரு காணொலியில போடுவோம். அவங்க வந்து இந்த அந்த தமிழ் மண்ணை சாராத அவங்களுக்கு வந்து குடிப்பெண், அவங்களோட எப்படி சொல்றது ரத்தம் இருக்கும்ல, அந்த பெருமையை வந்து இங்க புகுத்தி பேசுறது. உன் பெருமையை உன் நாட்டுல போய் பேசு, உன் ஆண்கள்கிட்ட பேசு. இங்க தமிழர்கள்ட்ட எதுக்காக உன்னோட பெருமையை பேசி உன்னோட பெருமையா நீ பேசுற? உன்னையோட பெருமையா சொல்லக்கூடிய தமிழர்களை தாழ்த்தி இங்க ஆளணுங்கிறது என்ன போக்கு? நீ வாழ, யாரு வேணா, நான் எதுக்கு ஆளணும் துடிக்கிற? இந்த கேள்வி சாதாரண ஒரு தமிழ் மாணவனுக்கு எழுமா எழாதா? அதன் வெளிப்பாடு இப்ப நாம் தமிழர் கட்சி எவ்வளவு அசுர வளர்ச்சியில வளர்ந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது எல்லோருக்குமே தெரியும். ஐயாவே சொல்றாரு, நான் வந்து உங்க ஐயா ஸ்டாலின் சொல்றாரு, நான் வந்து சில பேரை சொல்ல விரும்பல அப்படின்னு. விரும்பலன்னு போக வேண்டியதானே. அப்புறம் வந்து சிலர் வந்து பெரியாரோட பேரை கலங்கப்படுத்துறாரு, அவர் பேரை நான் சொல்ல விரும்பல. அப்ப யாரு அதுன்னு ஒரு தேடல் உருவாகும்ல. அப்ப இந்த இந்த புகைப்படத்தினால வந்து ஏதோ ஒண்ணு நாம் தமிழர் கட்சியை முடைக்கலாம் நினைச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த லூசு பயல்கள், உச்சா பயல்களுக்கு என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியை எப்படின்னா ஒரு நீருக்குள்ள வந்து ஒரு பந்தை அழுத்துற மாதிரி அழுத்திட்டே இருக்காங்க. அழுத்திட்டோம் அப்படின்னு டக்குன்னு கையெடுக்கிறாங்க, அது மேல வந்துருது. நீ என்ன வேகமா அழுத்தினியோ அதோட வேகமா வெளியே வருது இல்ல, அது போலதான். அப்ப கேவலமான வேலை செய்யறத விட்டுட்டு வேற வேலை இருந்தா பாரு. அது எடிட் பண்றாங்கன்னா அந்த போ எந்த போட்டோ எடிட் தெளிவா தெரியும்டா. இந்த கை முழுக்க வருது, நீ எடிட் பண்ண போடல கையே காணாம். என்னடா ஏய், இது இந்த உண்மையான புகைப்படமா இல்ல போலியான புகைப்படமானு சரி செய்ய சரி சரி செஞ்சு கண்டுபிடிக்கிறதுக்கு நிறைய செயலிகள் வந்திருக்கு, ஆப் இருக்கு, எவ்வளவோ தொழில்நுட்பம் வளர்ந்துருச்சு. பிண்டக்கா பயிலும் இதை தூக்கி வச்சுக்கிட்டு இவன் நான் தான் அடிச்சுஞ்சேன்னு ஒரு கிறுக்கு பையன் வந்து சொல்லுவானா? அவனுக்கு படம் ஓடாதனால இந்த புகைப்படத்தை வச்சு அவன் படத்தை ஓட்ட பார்க்கறான், அவ்வளவுதானே. ஐயா கொளத்தூர் மணியோட விசுவாசி உண்மைதானே? நீ அவனோட எக்ஸ்தலத்துல போய் அவனோட பதிவுல எடுத்து பாரு, அது ஒரு எப்படி கேவலமான ஜென்மம் அப்படிங்கிறது தெரியும். இன்னைக்கு வந்து அண்ணன் சீமான் வளர்ந்து வளர்ந்து கொண்டிருக்கிற இடத்துல ஏதோ ஒரு, அதாவது பெரியாரை அடித்த அடி வலி தாங்க முடியாமல் கதறி கொண்டிருக்கக்கூடிய நாய்கள் தான் இது மாதிரி வேலையை செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காணொலி நிறைவு செய்வோம். முக்கியமா ஈரோடு இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு மைக்கு சின்னம், அதாவது இந்த தேர்தலுக்கு மட்டும்தான், அதுக்கப்புறம் அதை மாத்திருவாங்க. கண்டிப்பா ஈரோட்டு மக்கள் யாராவது பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட உங்களுக்கான த- தலைவன் யார், நீங்கள் யாரை தேர்ந்தெடுத்தா சரியா இருக்கும்னு நினைச்சு தயவு செய்து ஒரு முறை நீங்க சிந்தித்து செயல்படணும்னு சொல்லி இந்த காணொலி நிறைவு செய்வோம். வரக்கூடிய இந்த ஈரோடு இடைத்தேர்தலில் நீங்க நாம் தமிழர் கட்சிக்கு மைக் சின்னத்துல அக்கா சீதாலட்சுமிக்கு நீங்க வாக்கு செலுத்தணும்னு சொல்லி கேட்டு இந்த காணொலி நிறைவு செய்வோம். நன்றி.